மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். சமீபத்தில் நாடே அதிர்ந்து போன ஒரு நிகழ்வு டெல்லியில் நடந்தது இல்லையா? கும்பமேளாவுக்கு போயிட்டு வரக்கூடிய மக்கள் கூட்ட நெரிசல்ல குழந்தைகள், பெண்கள் உட்பட பதினெட்டு பேர் இறந்து போன நிகழ்வு நாட்டையே உலுக்கி எடுத்தது. மோடியினுடைய, யோகியினுடைய, அமித்ஷாவினுடைய நிர்வாகமின்மை காரணமாகத்தான் இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது தொடர்பாக மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் ரயில்வேவுக்கும் மத்திய அமைச்சகத்திற்கும் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. வருங்காலங்களில் இனிமேலாக இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி அவங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த நேரத்தில் இன்னொரு செய்தி வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த மக்களுடைய வீடியோக்கள் இன்னைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு இல்லையா? அது ஏறத்தாழ ஒரு இரநூத்தி எண்பத்தி ஐந்து இணைப்புகள். இதை வந்து சமூக வலைத்தளங்கள்ல இருந்து முழுமையாக எடுத்துடணும் அப்படின்னு மோடி மிரட்டி இருப்பதாக இன்றைக்கு பத்திரிகை செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அதாவது உடனடியாக, ஏன்னா மோடி அரசுக்கு இது வந்து, ஏன்னா கடந்த பதினொன்று வருடங்களாக மோடியினுடைய லீலைகள் இல்லையா, ஊடகங்களை பூரா வாங்கியாச்சு. ஆனால் சோஷியல் மீடியாவும் முழுசாக வாங்க முடியாது, கஷ்டம் இல்லையா? அதனால் இப்போ என்னென்னா சோஷியல் மீடியாவில் வழியாகத்தான் இன்றைக்கி பெரிய அளவில் மோடியினுடைய மோடி அரசுடைய நிர்வாகமின்மையை இந்திய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த மனிதர்களுடைய வீடியோக்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகுது. இதை முழுமையாக நீக்கம் செய்ய வேண்டும் என்று மோடி வந்து சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ ஒன்றும் இல்லைங்க, உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். மிகப்பெரிய கூட்ட நெரிசலில் அங்கேயும் பல மக்கள் இறந்து போனார்கள், பக்தர்கள், இந்து பக்தர்கள் இறந்து போனார்கள். இப்போ இறந்து போனவர்கள் அவர்களுடைய பட்டியல் எத்தனை பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிறது இன்று வரையிலும் சரியாக அந்த முழு விவரமும் வெளியிடப்படவில்லை. மருத்துவமனை, அதே மாதிரி இந்த கும்பமேளா நடந்த இடத்துலலாம் போலீஸினுடைய ஒரு மிகப்பெரிய கண்காணிப்பில் இருந்து எந்த செய்தியும் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறது யோகி அரசு ரொம்ப கவனமாக இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். நமக்கெல்லாம் தெரியும் ஹத்ராஸில் என்ன நடந்தது யோகியினுடைய ஆட்சியில் இல்லையா? ஒரு பெண் மிகப்பெரிய அளவில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொல்லப்படுகிறாள். தாய் சொந்த தாய்க்கே காட்டாமல் அதை எரித்து அதனுடைய இறுதிச் சடங்கை செய்தார்கள். அதை உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொல்லி உத்தரப்பிரதேசத்திற்கு சென்ற பத்திரிகையாளர் அவர் வந்து தேச துரோக வழக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டது. பிறகு உச்சநீதிமன்றத்தினுடைய பிணையின் வழியாக வெளியே வந்தார் இல்லை? இதெல்லாம் நடந்தது. அப்போ அதே மாதிரி நீங்கள் பாருங்களேன், நீங்கள் மணிப்பூரில் மணிப்பூருடைய செய்திகள் முழுமையாக நமக்கு வருதா? மணிப்பூரில் நீங்கள் இன்றைக்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய தோல்விக்கு பிறகு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட அடுத்த நாளே ஒரு ஏழு பேர் கைது செய்யப்படுகிறார்கள்.
பாஜக தரப்புல இருந்து ஏழு பேரும் பயங்கரவாதிகள்னு சொல்கிறாங்க. ஆனால் செய்தி பல்வேறு செய்தி ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி கிடையாது, அவங்க வந்து அங்கே வந்து பிஜேபிக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிஆர்பிஎஃப் வீரர்கள் மூன்று நான்கு பேர் பலியானார்கள். அப்போ மணிப்பூரில் உண்மையில் என்ன நடக்குது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்கிற தகவல்கள் தெரிவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. எல்லாத்தையும் மூடி வச்சிருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரில் உங்களுக்கு தெரியும், ஜம்மு காஷ்மீரில் இவர்கள் நினைத்த சம்பவத்தை கொண்டு வந்ததற்கு பிறகு உலகிலேயே அதிகமான முறை இன்டர்நெட் தடை செய்யப்பட்ட பகுதியாக ஜம்மு காஷ்மீர் இருந்தது. அதனால தான் நீங்கள் சமீபத்தில் கூட ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்பு ஜூனியர் விகடன் பத்திரிகை முகப்பு பக்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கருத்து சுதந்திரம் சுதந்திரம் இல்லை அப்படின்னு வெள்ளை ஒரே ஜூனியர் விகடன் மேலே இருக்கும், மீதி பக்கமெல்லாம் வெள்ளையாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல பேர் பார்த்துருப்பீங்க. கருத்து சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதுதான் அது சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் எமர்ஜென்சி காலகட்டத்தில் நடந்தது இல்லையா? அதுக்கு பிறகு இப்போ மோடி ஆட்சியில் தான் நடக்குது. பேசுறதுக்கு உரிமை இல்லை, பேசுறது வெளியே சொல்றதுக்கு உரிமை இல்லை, வெளியே சொன்னால் மிரட்டல், இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு. உண்மைகளை வெளியே சொன்னால் அவற்றை நீக்கம் செய்வது அல்லது அவர்களுக்கு மிரட்டல் விடுப்பது, இது மாதிரியான வேலைகளை மோடியும் யோகியும் அமித்ஷாவும் இந்தியா முழுவதும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாம் என்ன யோசிக்கணும்? இவனுங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்ன? இப்போது இடை நேற்றைக்கு கூட நான் ஒரு பதிவு பார்த்தேன். என்ன அப்படின்னா, இப்போது மும்மொழி கொள்கை படித்தவன் எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வேலைக்கு வரான். இப்போ நாங்கள் இப்போ மும்மொழி கொள்கையே மோடி இங்கே கொண்டு வந்து திணிச்சா தமிழ்நாட்டில் உள்ளவெல்லாம் இங்கே பார்த்து எங்கே வேலைக்கு போவான்? அப்படி ஒரு கேள்வி நியாயமானது தானே. அப்போ எல்லாத்தையும் என்ன சொல்லணும்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா படி இங்கே செயல்படுத்துவது. செயல்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள் இவர்களுடைய அட்டூழியங்களை வெளி உலகத்திற்கு காட்டினால் அவைகளுக்கு தடை, அவைகளை நீக்கம் செய்வது, இதுதான் மோடி அரசினுடைய இன்றைய நிலைப்பாடு. அதனால தான் சொல்கிறாங்க, கடந்த பதினெண்டு வருடங்களாக இந்தியாவில் நடைபெறுவது என்பது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்று. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.